இது புஷ்பலதா பார்த்திபனின் கதை செண்டு. ஒரு ரூபாய் நாணயம். மனசுல நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தா ஒரு ரூபாய்க்கு கூட கடவுள் கிடைப்பாரு. அப்படிப்பட்ட கதை தான் இது. ஒரு ஊர்ல எட்டு வயசு பையன் கடைவீதியில இருக்கிற ஒரு கடைக்காரர்கிட்ட போய் ஒரு ரூபாய்க்கு எனக்கு கடவுளை கொடுங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த கடைக்காரர் அந்த பையன் கையில இருந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தட்டி விட்டு அவனை வெளியே துரத்திட்டாரு. அந்த பையனும் விடாமுயற்சியோட ஒரு ஒரு கடையும் ஏறி ஏறி எனக்கு ஒரு ரூபாய்க்கு கடவுளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்தான். எல்லா கடைக்காரர்களும் அந்த பையனை திட்டியும் விரட்டியும் விட்டாங்க. மனம் தளராத அந்த பையன் அங்க இருக்கிற ஒரு பெரிய கடைக்கு போய் அந்த கடை உரிமையாளர்கிட்ட உங்க கடையில கடவுள் இருந்தா ஒரு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த கடைக்காரர் ரொம்ப கோவப்பட்டு அந்த பையனை திட்டி அடிச்சு அந்த கடையை விட்டு வெளியே தள்ளி விட்டாரு. அப்போ அங்க வந்துகிட்டு இருந்த ஒரு விலை உயர்ந்த சொகுசு கார் முன்னாடி அந்த பையன் போய் விழுந்தான். நல்லவேளை அந்த கார் அப்படியே நின்னுடுச்சு. அந்த கார்ல இருந்து இறங்கி வந்த ஒரு பெரியவர் அந்த பையனை பார்த்து என்னப்பா ஆச்சுன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையன் நடந்தது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொன்னான். அது மட்டும் இல்லாம அந்த பெரியவர்கிட்டயே தன்னோட ஒரு ரூபாய் நாணயத்தை காட்டி உங்ககிட்ட கடவுள் இருந்தா இந்த ஒரு ரூபாய வச்சுக்கிட்டு எனக்கு கடவுளை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த பெரியவர் ஒரு ரூபாய்க்கு கடவுளை வாங்கிட்டு அந்த கடவுளை வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையன் எனக்கு எல்லாமே என் அம்மாதான். சாப்பாடு ஊட்டுறதுல இருந்து தாலாட்டு பாடி என்னை தூங்க வைக்கிறது வர என் தாய் தான் எனக்கு எல்லாமே செய்வாங்க. ஆனா இப்போ என்னோட அம்மாக்கு உடல் நலம் சரியில்லாம மருத்துவமனையில இருக்காங்க. மருத்துவர்கள் உன் தாய கடவுள்தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் என்கிட்ட இருக்கிற ஒரு ரூபாய கொடுத்து கடவுள் கிடைப்பாரான்னு தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். அதுக்கு அந்த பெரியவர் உனக்கு ஒரு ரூபாய்க்கு கடவுள் தானே வேணும், நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை எழுதி அதை ஒரு கவர்ல போட்டு கொடுத்து அதை கொண்டு போய் அவரோட தாய் அனுமதிக்கப்பட்டிருந்த மருத்துவமனையில குறிப்பிட்ட ஒரு மருத்துவரோட பெயரை சொல்லி அவர்கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு. அந்த பையனும் அப்படியே நேரா மருத்துவமனைக்கு போய் அந்த பெரியவர் சொன்ன மருத்துவரை பார்த்து அந்த கடிதத்தை கொடுத்தான். அந்த கடிதத்தை பிரித்து பார்த்த மருத்துவர் மருத்துவமனையின் நிறுவனர் தன் கைப்பட எழுதிய அந்த கடிதத்தை பார்த்து அதிர்ந்து போய் உடனே அந்த தாய்க்கு தீவிர உயர்தர சிகிச்சைக்கு ஏற்பாடு செஞ்சு அந்த பையனோட தாய காப்பாற்றினாங்க. முக்கிய மருத்துவர்கள் புடைசூழ மருத்துவமனையோட நிறுவனர், அதாவது அந்த பெரியவர், உயிர் பிழைத்த தாய பார்க்க வந்தாரு.
அந்த பெரியவரை பார்த்த அந்த தாய்க்கு தன்னோட மருத்துவ செலவுக்கு எவ்வளவு செலவாயிருக்குமோன்னு நினைச்சு அந்த பெரியவரை பார்த்து ஒரு அச்சத்துல உறைஞ்சு போய் உட்கார்ந்திருந்தாங்க. அந்த பெரியவர் அந்த ஏழை தாய்கிட்ட, கவலைப்படாதீங்க, உங்க சிகிச்சைக்கான எல்லா தொகையும் உங்க பையனே கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட அந்த தாய்க்கு ஒரே அதிர்ச்சியா இருந்தது. தம் பக்கத்துல தூங்கிக்கிட்டு இருந்த தன்னோட மகனை பார்த்தாங்க. மேலும் அந்த பெரியவர், செலவுக்கு போக மீதி தொகைய உங்க மகனை படிக்க வைக்கிறதன் மூலமா திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த தாய் பயந்து போய் அந்த பெரியவர்கிட்ட காரணத்தை கேட்டபோது அந்த பெரியவர், உங்க மகன்கிட்ட அந்த கடவுள் மீதான நம்பிக்கையும் கடவுளை பெற்றே தீருவேன்ற விடாமுயற்சியும் தான் இந்த சேவையை செய்ய காரணம் அப்படின்னு சொன்னாரு. மனதில் நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி இருந்தால் ஒரு ரூபாய்க்கு கூட இறைவன் கிடைப்பார். இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.